Hi friends, welcome to samayal with Vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமான ஒரு கிளிப்ஸ் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்னோடய கிச்சனில் கொஞ்சம் ஆர்கனைசேஷன் பண்ணணும். கட்லரி செட் வந்து கொஞ்சம் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துணி எல்லாமே காஞ்சதுனால அது எல்லாத்தையும் நீட்டாக மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நீட் பண்ணி மடித்து வச்சுட்டேன். லெகின்ஸ் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ரோல் பண்ணி தான் நான் சில லெகின்ஸ் வந்து வைப்பேன். இடம் வந்து கொஞ்சம் நல்லாவே சேவ் ஆகுது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து என்னோடய கட்லரி செட்ஸ் வந்து ஆர்கனைசேஷன் பண்ண போகிறேன். என்கிட்ட இருக்கிற நைஃப் செட்டையும் உங்களுக்கு அப்படியே காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த நைஃப் செட் வந்து வாங்கி மோர் தென் 5 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். இப்போ இது வந்து என்ன ப்ரைஸில் இருக்குன்னு கூட எனக்கு ஒரு ஐடியா இல்லை. இது வந்து பீஜியான் பிராண்டோடது. இதில் இருக்கிற எல்லா நைஃபுமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த சிசர்ஸ் மட்டும்தான் மில்க் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இல்லாமல் என்கிட்ட ரொம்ப ஃபேவரட்டான சில நைஃப் இருக்குது. அதுதான் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும், அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். பட் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த பீஜியான் நைஃப் செட்டில் இந்த மாதிரி 4 நைஃப்ஸ் வரும், ப்ளஸ் வந்து ஒரு சிசர் வரும். இந்த ஷார்ப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து தனித்தனியாக வாங்கி செட் பண்ணியிருக்கிற நைஃப் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு. அந்த பிங்க் கலர் நைஃப் தான் மோஸ்ட்லி நான் வந்து ஆனியன் பீல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். எனக்கு அது வந்து பிடிக்கிறதுக்கு க்ரிப்பு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கனால அதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நைஃப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜிக்ஸாக் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது வாங்கினா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு நல்லா ஷார்ப்பாக இந்த டொமேட்டோஸ் எல்லாம் கட் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்தந்த நைஃப் தான் நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கட்லரி செட் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஆயில் கேனில் சின்னதாக போட்டுட்டு அதில் வந்து ஸ்ட்ரா, சின்ன சின்ன மெஷரிங் ஸ்பூன்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் விஸ்க்கு அதெல்லாமே நான் போட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன். வந்து ஆயில் can stand தான். பட் இப்போ வந்து கட்லரி செட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், கட்லரிக்காக புதுசாக எதுவும் வாங்க வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி வைக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஸ்ட்ராஸ் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். விஸ்கும் அதிலேயே வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு கார்ட்போர்டு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு டிவைடர் மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ளே இப்படி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த பீஸா கட்டர் வாங்கினதோடு சரி, யூஸே பண்ணுறது கிடையாது. பட் அதையும் எடுத்து வச்சாச்சு. இந்த சின்ன vlog உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.